பல்வேறு நிலைகளை சார்ந்த எல்லா மக்களுக்குமாய் முன்மாதிரியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள். இன்றைக்கு நம்ம பார்க்கிறப்போ எல்லா விதமான சோதனைகள் துன்பங்களில் நாம் மிகவும் சோர்ந்து போவதும் மிகவும் அல்லாஹ்வை விட்டு தூரமாவதற்கு காரணம் என்ன தெரியுமா? இன்றைக்கு வந்து எல்லாம் சொல்றது அதுதான், ஹஸ்ரத் எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, இவ்வளவு கடன் இருக்குது, இவ்வளவு விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்றாங்க. அவங்க கிட்ட நீங்க கரெக்டா தொழுவ வரீங்களான்னு கேட்கிறப்போ, ஜகாத்து கொடுக்குறீங்களான்னு கேட்கிறப்போ, நோன்பு சரியாக வைக்கிறீங்களான்னு கேட்கிறப்போ, உங்கள் இபாதத்துடைய விஷயங்களில் சரியாக இருக்கிறீர்களா என்று நாம் கேட்கிற பொழுது, வணிகமாக இருந்தால் ஹலாலான முறையில் இருக்குதான்னு கேட்கிறப்போ எல்லாத்திலையும் கேள்விக்குறிகள் வருகிறது, எல்லாத்திலையும் கேள்விக்குறி வருகிறது. அப்போ யோசிக்க வேண்டும், நாம் யோசிக்க வேண்டும். எப்போது சோதனைகளில் நாம் சளைத்து போகிறோம்? சோதனை வருகின்ற பொழுது அல்லாஹ்வின் மீதான தவக்குல் அதிகமாக வேண்டும். இது மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது. இன்பத்தில் இருக்கும் பொழுது அல்லாஹ்விற்கு சுக்ரியா செய்ய வேண்டும், மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது. செல்வந்தராக நீ இருக்கின்ற பொழுது ஏழ்மையான மக்களை நீங்கள் பார்த்து அவர்களுக்கான உதவி செய்ய வேண்டும், மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது. நீ ஏழ்மையில் இருக்கின்ற பொழுது அல்லாஹ் கொடுத்ததை நீ சுக்ரியா செய்து பொறுமையுடன் வாழ வேண்டும் என்ற அத்தனை விஷயம் நமக்கு கற்றுத்தந்தும் கூட இன்றைக்கு நாம் பேசுகின்ற வார்த்தை என்ன? எல்லாம் நாம் ஒரு பாதிப்பாக, ஒரு நமக்கு வருகின்ற ஒரு மிகப்பெரிய விளைவாக நாம் பார்க்கிறோமே, அதற்கு காரணம் என்ன தெரியுமா? மார்க்கத்தை விட்டு நாம் நவுகின்ற பொழுது, மார்க்கத்தை விட்டு நாம் தூரமாக இருக்கிறோம் என்பதுதான் அதற்கு காரணம். இன்னும் புரிந்துணர்வு வரவில்லை. காரணம் என்ன? மார்க்கம் நம்மை விட்டு தூரமாக இருக்கிறது. இன்னைக்கு உறவினர்கள் கூட உள்ள இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள், அவர்களுக்கு கூட இருக்கக்கூடிய அந்த உணர்வு, அந்த தொடர்பு எல்லாம் இன்னைக்கு துண்டிக்கப்படுது. சட்டென்று ஏதாவது ஒரு சின்ன விஷயம்தான் சண்டை இருக்கும், ஒண்ணு இருக்காது. உள்ள உறவினர்களுக்குள்ளார ஏதோ ஒரு பேச்சு அப்படி கொடுத்தா முடிஞ்சது, அந்த பிரச்சனையும் முடிஞ்சிடும். ஆனால் அதை கூட பொறுத்து கொள்ள முடியாமல் ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிவிட்டான் என்று தந்தையை விட்டு மகனும் மகனை விட்டு தந்தையும் பிரிந்திருக்கக்கூடிய சூழலை இன்னைக்கு பார்க்கிறோம். சகோதரர்களுக்கு இடையிலே சண்டை, ஒரு வார்த்தை ஏதாவது பெரிய சகோதரர் சொல்லியிருப்பார் அல்லது சின்ன சகோதரர் ஏதாவது சொல்லியிருப்பார். இந்த சண்டையினால் பல்லாயிரம் இல்லை, பல நாட்களாக, பல மாதங்களாக, பல வருடங்களாக பேசாமல் பிரிந்து போன அந்த சகோதரர்களை பார்க்கிறோம். சொந்தக்காரர்கள் உறவினர்களிடத்திலே சண்டை போட்டு கொண்டு பிரிந்து கொண்டு வாழக்கூடிய சூழலை நாம் பார்க்கிறோம். இதெல்லாம் இருந்து ஒரு வார்த்தை சொன்னோடனே ஒரு கோபப்பட்டு ஒரு மாசம், ஒரு வருஷம், இல்ல 10 வருஷம் பிரிந்து போறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்ம கிட்ட அந்த புரிந்துணர்வு இல்லை, அந்த தீன் இல்லை, அந்த இஸ்லாம் நமக்கு கற்றுத்தந்த பொறுமை இல்லை. எதற்காக நான் சொல்ல வேண்டும்? அவன் ஒரு வார்த்தை சொன்னால் தான் என்ன, எவ்வளவு தவறு செய்திருந்தாலும் நாம் மன்னிக்க வேண்டும் என்பது மார்க்கம் நமக்கு கற்றுத்தருது.
மார்க்கம் நமக்கு கற்றுத்தருது. இன்னைக்கு நமக்கு புரியல. இது மன்னிப்பு அப்படிங்கிற சொல்றோம் பாருங்க. இன்னைக்கு அவனை எப்படியெல்லாம் நான் மன்னிக்கலாம் முடியாது, அவ்வளவு பெரிய வார்த்தை நமக்கு சொல்லிட்டான். நான் கேட்கிறேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில் இல்லாத சோதனையா? மக்காவிலே ஒரு கட்டத்தில் 40 வயதிற்கு முன்னால் வரை முஹம்மது என்கின்ற அந்த இளைஞர் தான் மக்காவில் உயர்ந்த இடத்தை பெற்றவர். முஹம்மதா அவர் பொய் சொல்ல மாட்டார், முஹம்மதா அவர் அமானிதத்தை பாதுகாப்பார், முஹம்மதா எந்த ஒரு தவறான விஷயம் செய்ய மாட்டார், முஹம்மதா அப்துல்லாவின் மகன் முஹம்மதா அவர் சிலையை வணங்க மாட்டார் என்ற அத்தனை விஷயங்களையும் சொல்லக்கூடிய அதே நபர்கள் தான் 40 வருடங்களுக்கு பின்னால் நபித்துவம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் தூதர் என்று சொல்லி ஹிதாயத்தான வாழ்க்கை எடுத்து சொன்ன பொழுதுதான் அத்தனை மக்களும் எதிர்த்தார்கள். யாரெல்லாம் முஹம்மது பொய் சொல்ல மாட்டார் என்று சொன்னார்களோ அதே வாய் முஹம்மது பொய்யன் என்று சொல்லப்பட்டது. யாரெல்லாம் முஹம்மது சாதிக் அவர் உண்மையானவர், அமானிதத்தை பாதுகாக்கக்கூடியவர் என்றெல்லாம் பேசப்பட்டதோ அத்தனை பேரும் அந்த 40 வருடத்திற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை மக்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்படுத்தினார்களே, அத்தனையும் சாதாரண விஷயம் அல்ல. இன்னைக்கு நமக்கு பேசுற வார்த்தைகள் இருக்கட்டும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்பட்ட அந்த சோதனையும் அவர்கள் மக்காவில் உள்ள காஃபிர்கள் மாத்திரமில்லை, அத்தனையும் அண்ணன் தம்பிங்க தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த காஃபிர்கள் இருக்கக்கூடிய பெரும் பெரும் காஃபிர்கள் உடைய தலைவர் உத்துபா, ஷைபா, அபூஜஹல், அபூலஹப் போன்ற பெரும் பெரும் தலைவர்கள்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதோ ஒரு தொடர்பு தான் வரும். ஏதோ ஒரு பெரியப்பாவோ ஒரு தாத்தாவோ முப்பாட்டனோ அந்த மாதிரியான சூழ்நிலையில தான் வரும். அவர்கள் தந்த அந்த சோதனை கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு தெரியுமா மன்னிச்சாங்க. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே தான் ஒரு கட்டத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தாங்க, உங்களுக்கு வருகின்ற சோதனைகளில் எல்லாம் எனக்கு வருகின்ற சோதனை தான் மிகப்பெரிய சோதனைன்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகின்ற சோதனை தான் ஒரு பெரிய சோதனை. இன்னைக்கு நம்ம இருப்போம், நம்முடைய சகோதரர் இருக்கிறார் அல்லது சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க. ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டா அவர் சொன்னதுக்காக 10 வருடம் பேசாமல் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை சகோதரர்களை நாம் பார்க்கிறோம். ஒரு தந்தையை விட்டு மகன் பிரிந்து போன நிலையை நாம் பார்க்கிறோம். இதுவெல்லாம் ஏன் ஏற்படுகிறது? மார்க்கம் நமக்கு தெரியாததால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய விஷயம் வெறுமனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு ஆன்மீக தலைவராய் நாம் முத்திரை விடுகிறோம் அல்லவா? தொழுகை 5 நேரம் தொழுகை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொன்னாங்கன்னு தெரியும், ஜகாத் எப்படி கொடுக்கணும்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, ஹஜ் எப்படி செய்யணும்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, தொழுகைகள் எல்லாம் எப்படி வணக்க வழிபாடுகள். இதுக்குள்ளாரையே நம்ம முத்திரையிட்டோம் பாருங்க. எப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய வாழ்க்கைக்குள்ளார வரலையோ அதுவரை எல்லா பிரச்சனைகளும் வரும். எல்லா பிரச்சனைகளும் நீங்கள் யோசித்து பாருங்கள். கணவன் மனைவிக்குள்ளார சண்டை சச்சரவுகள் நீங்க அதுக்குள்ளார போய் பார்த்தீங்கன்னு சொன்னா நிச்சயமாக சத்தியமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு முடிவு அதுல இருக்கும். அவர்கள் பின்பற்ற தவறிவிட்டார்கள்.
தன்னுடைய தாய் தந்தையோட சண்டை என்னன்னு பார்ப்போம். உள்ள பார்த்தா பெரிய பிரச்சனை இருக்காது. அந்த பிரச்சனைக்கான தீர்வு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அதே போன்று சகோதரர்களுக்கிடையேயான அந்த சண்டை, இன்னைக்கு சொத்து பிரச்சனைகள் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சிறு வயதிலிருந்து நாம் வளர்க்கின்ற பொழுது அண்ணன் தம்பியாக, அக்கா தங்கச்சியாக, உறவினர்களோடு நல்ல ஒட்டி உலாசி நம்ம என்ன செய்யறோம், வளர்க்கிறோம். பின்னாடி சொத்துங்கிற ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது சண்டையாக முடிகிறது, விரிசல் ஏற்படுகிறது, மஹப்பத் உடைகிறது. எல்லா விதமான கோரத்தாண்டங்கள் எல்லாம் இங்கே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதற்கு மிகப்பெரிய காரணம் என்ன தெரியுமா? இஸ்லாமிய மார்க்கத்தை நாம் சரியாக புரியவில்லை. வெறுமனே இஸ்லாமிய மார்க்கம் பள்ளிவாசலோட நாம் நிப்பாட்டிடக் கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வரணும். இன்னைக்கு மிகப்பெரிய பலகீனம் என்னன்னு சொன்னா, நம்முடைய மார்க்கத்தை சார்ந்த நம்முடைய முஸ்லிம்கள் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லது இஸ்லாமிய மார்க்கங்கிறது பள்ளிவாசலோட முடிச்சிடுறாங்க. நம்மை தவிர்த்து கிறிஸ்துவர்கள், நம்மை தவிர்த்து யகூதிகள், நம்மை தவிர்த்து மற்ற எல்லா சமய தலைவர்களும் சரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய எல்லா விஷயத்தையும் பார்க்கிறான். அரசியலுடைய முன்மாதிரியில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டிருக்கான். நீ நம்ம யோசிச்சு பார்த்திருக்கோமா? அரசியல் முன்மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவன் எடுத்து படிக்கிறான். குடும்ப தலைவர்களின் முன்மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவன் எடுத்து படிக்கிறான். பொருளாதாரத்தில் முன்மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவன் எடுத்து படிக்கிறான். அத்தனை விதமான உலகத்தில் ஒரு மனிதனை சார்ந்து எதுவெல்லாம் இருக்குமோ, பொருளாதாரம் இருக்கட்டும், வணிகமாக இருக்கட்டும், குடும்பவியல் ஆகட்டும், அரசியல் ஆகட்டும், ஆன்மீகமாகட்டும், அத்தனை விஷயங்களிலும் அவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்மாதிரியாக பார்க்கிறாங்க. நம்ம வெறுமனே வணக்கத்துல மட்டும் பார்க்கிறோம், வணக்கத்துல மட்டும் பார்க்கிறோம். அதனாலதான் நம்முடைய சமுதாயம் இவ்வளவு பின்னால இருக்குது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சமீபத்துல இரண்டு சகோதரர்கள் பேசுறது இல்ல. ஏன் பேசுறது இல்லைன்னு கேட்டா, என்னுடைய சகோதரர் வந்து எனக்கு இந்த வார்த்தை சொல்லிட்டாரு, மனசு கஷ்டமாச்சு, அதனால பேசுறது இல்ல. சாதாரண ஒரு விஷயம்தான், அவரை மன்னித்து இருக்கலாம். மன்னிப்புங்கிறது வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிஃபத்து, அவர்களுடைய தன்மை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தன்மை மன்னிப்பு. அதை தாண்டி அல்லாஹ்வினுடைய அந்த அமல், அதாவது மனுஷன் இந்த உலகத்துல எனக்கு அல்லாஹ்வுடைய ஒரு அமல் வேணும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த ஒரு அமல் வேணும், ரெண்டு பேர்த்துடைய அமல் நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னா உங்கள் இடத்திலே மற்றவர்களை மன்னிக்கக்கூடிய தன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். இது அல்லாஹ்வுடைய தன்மை, மன்னிக்கிறது. 1000 தடவை வந்தாலும் மன்னிச்சிருவான் அல்லாஹ். 1000 இல்லை, லட்ச தடவை நீங்க பாவ மன்னிப்பு பாவம் செஞ்சாலும் சரி, அல்லாஹ்விடத்துல வந்து நீங்க பாவ மன்னிப்பு கேட்கலாம். அல்லாஹ் என்னை மன்னிச்சுக்கோன்னு சொல்லி நீங்க எதுவும் வேணாம், மனசுல ஒரு கலக்கம் ஏற்பட்டு இனி நான் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு சொட்டு தண்ணி வந்துச்சுன்னு சொன்னா உங்களுடைய கண்கள்ல நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பான். அந்த ஒரு அல்லாஹ்வுடைய ஒரு அமல் நான் செய்யணும்னு நீ ஆசைப்பட்டா மற்றவர்களை மன்னிப்பதற்கு நாம் பழகிக் கொள்ள வேண்டும், மற்றவர்களை மன்னிப்பதற்கு பழகிக் கொள்ள வேண்டும். சஹாபாக்களுக்கு அதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி கற்றுத்தந்தார்கள். அத்தனை சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறும் தான் நமக்கு முன்மாதிரி. சஹாபாக்களை நகர்த்தி விட்டு இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு தெரியாது. ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்ற பொழுதே சஹாபாக்களை வைத்து கற்றுத்தந்தார்கள். எல்லா நிலைகளுக்குமான முன்மாதிரியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தாங்க. மன்னிக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு சில விஷயங்களை மாத்திரம் நம்ம பார்க்கிறோம். நம்ம ஏதாவது ஒரு சில தவறுகள் நடந்துருது, அதுக்கு 10 வருஷம் 12 வருஷம் பேசாம இருக்கிறோம். இதுல அகீதா கொள்கை பிரச்சனைகள் வேற வந்துச்சுன்னு சொன்னா, தந்தை வந்து ரமலான் முன்னாடி கொண்டாடுறாரு, ரெண்டாவது நாள் மகன் போய் தொழுகிறான். இந்த பிரச்சனைகள் எல்லாம் வருகுதுன்னு சொன்னா அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தவறு யாராவது நமக்கு ஏதாவது செஞ்சிட்டாங்கன்னு சொன்னா அல்லாஹ்வுக்காக நம்ம மன்னிச்சிடணும். அல்லாஹ்வுக்காக நம்ம மன்னிச்சோம்னு சொன்னா நிச்சயமாக மறுமை நாளில் மக்கள் எல்லாம் மிகவும் ஒரு பதட்டத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பான், நம்முடைய பாவங்களை மன்னிப்பான். இது இந்த ஒரு கான்செப்ட் நம்ம வச்சுக்கணும். என்ன, மக்கள் உலகத்துல வாழ்றப்போ ஒருத்தர்ட்ட நீங்க தப்பு பார்த்துட்டீங்க, ஒருத்தர் மிகப்பெரிய தப்பு செஞ்சிட்டான் அப்படின்னு சொன்னா அவனுடைய தப்பை நாம் சொல்லி திருத்த வைக்க வேண்டும், அவனுடைய தப்பை நாம் மறைக்க வேண்டும். அவன் தப்பு செஞ்சானா இல்ல, நீ போய் அல்லாஹ்விடத்துல துவா செய்ப்பா, அல்லாஹ் மன்னிச்சிருவான்னு சொல்லி அந்த தப்பை நம்ம மறைச்சிட்டோம்னு சொன்னா, நாம் நான்கு சுவர்களுக்குள் செய்த தவறுகள் 1000 இருக்கும், மக்கள் கண்களுக்கு தெரியாமல் செய்த தவறு 1000 இருக்கும். அத்தனையும் மறுமை நாளிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எல்லா மஹ்ஷரில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களிடத்திலிருந்து அல்லாஹ் நமக்கு என்ன செய்வான், அதனுடைய மறைவை தருவான். ஹுதைஃபத் இப்னு யமான் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்பு கொண்ட மிகப்பெரிய ஒரு சஹாபி, சாஹிபு சிர் என்ற